Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். செப்டம்பர் 2ஆம் தேதி ஆவணி மாதத்துடைய அமாவாசையானது வருது. அந்த அமாவாசை வந்ததுக்கு பின்னாடி கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலைவிதி மாறுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நாம் எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு தலைவிதி எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி அமாவாசனா என்னங்கிறது தெரியாதவங்களுக்கு முதல்ல அமாவாசனா என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசைங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாள். இந்த உலகத்தில் சந்திரன் வந்து இருள் நிறைந்து தெரியக்கூடிய ஒரு நாள்னா அது எந்த நாள்னா அமாவாசை தான். இருள் நிறைந்த நாள் அப்படிங்கிறது ஆபத்தான நாள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அமாவாசை ஒரு ஆபத்தான நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள்னா அது இந்த அமாவாசையை சொல்லலாம். அமாவாசைங்கிறது முன்னோர்களை முறைப்படி வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த நாள். முன்னோர்களுடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்கிறவங்களாம் இந்த அமாவாசையில் வழிபாடு செய்தால் முன்னோர்களுடைய கோபங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். அதனால் முன்னோர் வழிபாடு செய்யாமல் கோபப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க முன்னோர் வழிபாடு செய்து கோபங்களை எல்லாம் தூக்கி போட பாருங்க. ஆவணியில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்ப ஸ்பெஷல் தான். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை ஒவ்வொரு வகையில் ஸ்பெஷல் இருக்குது. அதில் ஆவணி மாதத்துடைய அமாவாசையுடைய ஸ்பெஷலை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆவணி அமாவாசை என்ன மாதிரியான ஸ்பெஷல், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இதில் கூடுதல் பெற பலன் பெற நீங்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஆவணி அமாவாசை மற்ற அமாவாசை போல இல்லாமல் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் வந்து நமக்கு பன்மடங்கு நற்பலனை தரும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணும்னு தெரிஞ்சு இந்த நாளில் பரிகாரம் செய்யுங்க என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு அழுத்தமாக ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினம் என்பது முன்னோர்களை வழிபடக்கூடிய தினமாக கடைபிடிக்கப்படுது. அன்று நாம் முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டாலே நம்ம துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டுடைய ஆவணி மாத அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. இந்த அமாவாசை அந்த அளவுக்கு புண்ணிய பலன்களை தருவதாக அமைந்திருக்கிறது என்று ஜோதிடர்கள் கூறுறாங்க.
மேலும் இந்த அமாவாசை அப்படி என்ன சிறப்பு என்று இந்த நாளில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்ன என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாகவும் மிகவும் முக்கிய சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம், 5 கிரகங்களுடைய ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்த அமாவாசை திகழ்றது தான். சனி பகவான் மகர ராசியில இருக்கிறாரு, குரு பகவான் மீன ராசியில இருக்கிறாரு, சந்திர பகவான் கடக ராசியில இருக்கிறாரு, சூரிய பகவான் சிம்ம ராசியில இருக்கிறாரு, புத பகவான் கன்னி ராசியில இருக்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு ராசியில கிரகங்கள் அமர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இவெல்லாம் அந்தந்த கிரகங்களுடைய சொந்த வீடும் ஆட்சி வீடும் ஆகும். அதனால தான் இந்த அமாவாசை ஸ்பெஷல் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறது, அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யறது இந்த அமாவாசையில ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் கூட சந்திரனோடு இணைந்து காணப்படுறாரு. எனவே இந்த நிகழ்ல வரக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களை வழிபடுவதோடு கூடுதலாக சில தானங்களை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தானம் செய்யணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ராசிநாதனான சூரிய பகவான் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பு மிக்கதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அட் the same time சூரியனை பித்ருக்கராகன் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட நம் சூரிய பகவானே நம்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய நாளில் முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். மேலும் இந்த நாளில் விநாயகர் பெருமானுக்கு தேங்காயை கொண்டு மாலை தயார் பண்ணி தேங்காய் மாலையை சாத்தி வழிபடுவதனால் நற்பலன்கள் அதிகபட்சம் கிடைக்கும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய் மாலை தான். அதாவது தேங்காய் மாலையை வந்து விநாயகர் பெருமானுக்கு சாத்துறது. அப்படி சாத்திங்கனாவே உங்களுடைய எல்லா இதுவுமே வந்து சரியாகும், கஷ்டம்லாம் சரியாகி உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளில் வந்து செய்திடுங்க. ஸோ இப்போ பரிகாரம் செய்கிறத பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஆவணி மாத அமாவாசைக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த அமாவாசையை வந்து மாத தொடக்கத்திலே வர்றதுனால உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்வார். அவரோடு சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் இணைந்து கூட்டு கிரக யோகத்தை உருவாக்குது. குருவுடைய பார்வை உங்கள் ராசியில பதிவது யோகம். எனவே திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி நடைபெறும். தன்னம்பிக்கை உங்களுக்கு துளிர்விடும். இந்த அமாவாசைக்கு பிறகு தனித்து இயங்குபவர்களுடைய பொருளாதார முன்னேற்றம் பயங்கரமாக காண்பீங்க. விலகி சொன்ற சொந்தங்கள்லாம் விரும்பி உங்ககிட்ட வருவாங்க. அப்படி வரும்போது அதை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. தொழிலில் கூட புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அப்படி வரக்கூடிய எல்லா ஒப்பந்தங்களையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இந்த அமாவாசைக்கு பிறகு சஞ்சரிக்கும் போது தொழில் மற்றும் உங்களுடைய உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மெயினாக நீங்கள் வாடகை கட்டிடத்தில் இயங்கிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டினீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியமாகும். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ள முன் வருவதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட கேட்ட மாறுதல்கள் வந்து உடனுக்குடனே கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் வந்து தனஸ்தானத்திற்கு வரும்போது பொருளாதாரம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு விருத்தியாகும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, மனக்கட்டி குடியேற அமைப்பு போன்றவையெல்லாம் உங்களுக்கு அமையும். அதனால் அடித்தளம் அமைக்கக்கூடிய நேரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் வந்து உலா வர்றதுனால உங்களுடைய பூமியெல்லாம் விற்பனையாகும். பங்கு சந்தையில் இதனால் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் கூட சகோதரர்கள் வழி சச்சரவுகள் மாறி பாகப்பிரிவினைக்கு வழி பிறக்கும். அதனால் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சொத்து தொடர்பாக இருக்கக்கூடிய சச்சரவுகள் விலக ஆரம்பிக்கும். அப்புறம் வாக்கிய கணித ரீதியாக வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு மாற்றம் உங்களுக்கு நன்மைகளை பெருமளவு கொடுக்கும். கண்டக சனியில இருந்து விடுபடுவதனால கடுமையான முயற்சித்து இதுவரை நடைபெறாத காரியங்கள் துரிதமாக இனி அமாவாசைக்கு பிறகு நடைபெறும். இடம், பூமி சேர்க்க, இல்லத்துல சுப காரியங்கள், தொழில் முன்னேற்றங்கள், உத்தியோகத்துல சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே திருப்திகரமாக இந்த அமாவாசைக்கு அமையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கூட பொறுப்புகளும் செல்வாக்கும் அதிகரிக்கும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு தடைப்பட்ட காரியங்கள் தகுந்த விதத்தில் செய்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு முடிக்க முடியும். இப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சப்போர்ட்டான ஒரு சில விஷயங்கள் தான் வந்து இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கும். அதுவும் இந்த அமாவாசைக்கு பிறகு புதன் வக்ர நிவர்த்தியாவது யோகம்தான். பொருளாதாரத்தை இதனால் உச்ச நிலையில் அடைவீங்க. பஞ்சாயத்துகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபார போட்டியெல்லாம் அகலும். அப்புறம் எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும். பொன்னான நேரமாக உங்கள் வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசைக்கு பிறகு அமையும். இந்த அமாவாசைக்கு பிறகு கலைஞர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு கூட மகத்தான பலன்கள் பெறுவீங்க. பெண்களுக்கு கூட கொடுக்கல் வாங்கல் சாதகமாக சரளமாக அமையும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. பணியிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான நாட்கள் வந்து இனி செல்லும். ஸோ இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்துக்கேற்ப எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்த்து இந்த தகவல்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா போதும். வேறு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.